அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் இமாம் சாபி அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்துடைய கட்டடம் நிலம் வந்து நகராட்சிக்கு உட்பட்டுன்னு சொல்லி நகராட்சி நிர்வாகம் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சீல் வச்சு அந்த பலகைகளை அகற்றியது அந்த பகுதியில் மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்த ஒரு பள்ளிக்கூடத்தை இப்படி வந்து நீங்கள் தடுத்து நிறுத்துவதா என்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி அந்த மக்கள் ஒரு வார காலமாக போராடி வர்றாங்க. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இப்படி பல்வேறு தலைவர்கள் வந்து கண்டிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அந்த இடத்திற்கும் நகராட்சி நிர்வாகத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் திடீர்னு இப்படி வந்து ஒரு பள்ளிக்கூடத்துடைய நிலத்தை வந்து நகராட்சி எடுக்க பார்க்கிறது என்பது குறித்தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இமாம் சாபி என்கிற இந்த பள்ளிக்கூடம் வந்து adhirampattinam educational trust, Athirai educational trust அப்படிங்கிற ஒரு நிர்வாகத்துக்கு கீழே, ஒரு ட்ரஸ்ட்டு கீழே, அறக்கட்டளை கீழே இந்த இது வருகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் மாணவிகள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துடைய பழைய கட்டடம் இருக்கக்கூடிய இடம் தான் இப்போ சர்ச்சைக்குள்ளே ஆக மாறி இருக்கிற இடம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வரைக்குமே இந்த இடத்துல தான் இந்த பள்ளிக்கூடம் செயல்பட்டு இருக்கு. வெறும் ஒரு மூணு பெஞ்சு, ஒரு பலகை, ஒரே ஒரு பாத்திமா டீச்சர் அப்படிங்கிற ஒரு டீச்சர் வச்சு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடம். அதிராம்பட்டினத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு காலகட்டத்தில் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் இல்லை. அரசு பள்ளிக்கூடம் இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு வந்து எல்லாராலும் போக முடியல. தொடக்கப்பள்ளி மட்டும்தான் இருக்கு. அப்போ இங்க ஒரு இஸ்லாமிய பெண்களுக்கு அதை சார்ந்து மற்ற எல்லாத்துக்கும் கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அதிராம்பட்டினத்தை சார்ந்த தொழிலதிபர்கள், அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், நல்ல மனிதர்கள், குறிப்பாக தாஜுதீன் என்கிற பெரியவர், அதே போல சையத்தலி மரக்காயர், குழந்தை சேக்காதியார், ஷேக் சாதி, சையத் அலி, இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கிய ஒரு நிறுவனம் தான் இந்த இமாம் சாதி என்கிற இந்த மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனம். அதிராம்பட்டினத்தில் போயிட்டு பெரும்பான்மையான ஆட்கள்கிட்ட நீங்க எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க அப்படின்னா நாங்கள் இமாம் சாதியில தான் படிச்சோம். இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு மாணவர்களை வந்து வைத்திருக்கிற ஒரு நிறுவனம் மிக குறைந்த அளவு கட்டணத்துல கல்வியை ஒரு சேவை போல செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், கொஞ்சம் கஷ்டப்பட்ட சமூகம்னா, கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படின்னா கல்வி கட்டணம் வாங்காமல் கல்வியை ஒரு சேவையாக பண்ணிக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தை சார்ந்த இடத்துல தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு நகராட்சியில லீஸுக்கு வாங்குறாங்க. இது ஒரு நகராட்சி பூங்காவாக இந்த இடம் இருக்கு. ஐம்பத்தஞ்சு சென்ட் இது லீஸுக்கு வாங்குறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ் வாங்கினா அக்ரிமெண்ட் அவங்ககிட்ட இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இவங்களுக்கும் நகராட்சி நிறுவனத்துக்கும் இடத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மாதம் மாதம் ஆண்டுக்கு ஒரு முறை இவங்க நகராட்சிக்கான அந்த வாடகையை செலுத்துறாங்க. இவங்க ஒரு வாடகைதாரர் தான். தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கான லீஸ் போடப்பட்டிருக்கு. வாடகையும் சரியாக கட்டி கொண்டு வர்றாங்க. லீஸும் சரியா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அன்றைய திமுகவுடைய நகர செயலாளராக இருந்த, பேரூராட்சியிலையும் பொறுப்புல இருந்த ராம குணசேகரன் என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகத்தை அணுகி இந்த இடத்தை நீங்களே விலைக்கே வாங்கிக்கோங்க, என்ன நீங்க பள்ளிக்கூடம் வந்து ஐம்பது வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க விலைக்கு வாங்கிக்கோன்னு சொல்லுது. ஒரு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்ப இந்த பள்ளிக்கூட நிர்வாகம் இந்த விலைக்கு வாங்குறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ இந்த ராம குணசேகரன் திமுகவை சார்ந்தவர் என்ன பண்றாருன்னா, மதுரை ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு போடுறாரு. இப்படி வந்து நகராட்சி இடத்தை விற்கக்கூடாது, இந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. உடனடியாக இதை எதிர்த்து இவங்களும் மேல்முறையீடு போறாங்க. அப்போ அது மாவட்ட ஆட்சியுடைய பார்வைக்கு வருது. மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் ஐஏஎஸ் என்ன பண்றாருன்னா, ராம குணசேகரனுடைய இந்த ரிட்ல இந்த புகார்ல ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, அதனால இந்த பள்ளிக்கூட நிர்வாகமே தொடர்ச்சியாக இந்த இடத்துல செயல்படலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ பத்தாண்டு காலம் திமுக ஆட்சி இல்லாம அதிமுக ஆட்சி வருது. ராமகுணசேகரனுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ராமகுணசேகரன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய நகராட்சி ஆணையர் சித்ரா சோனியா என்பவர்களை வந்து தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவர் இவருடைய சொல்படி அவர் நடத்த கேட்கிறாரு. உடனடியா இந்த பள்ளிக்கூட நிர்வாகத்துக்கு எதிராக மீண்டும் நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துக்கு இமாம் சாதி என்கிற இந்த நிறுவனத்தை பள்ளிக்கூடத்தை சார்ந்த அதிரை எஜுகேஷன் ட்ரஸ்ட் இவங்களும் போறாங்க. ஆனா நீதிமன்றத்துல தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸை அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிராக அவர் ஒரு ஆணையை பெறுறாரு, இந்த பள்ளிக்கூட இடத்தை நகராட்சி எடுத்துக்கொள்ளணும்னு. ஆனா அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொண்ணூறு நாட்கள் கால அவகாசம், நீங்க மேல்முறையீடு போலான்னு. இப்போ இவங்க மேல்முறையீடுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு இந்த அதிரை எஜுகேஷனல் ட்ரஸ்ட் சார்பாக போயிருக்காங்க. தொண்ணூறு நாட்களுக்குள்ள இன்னும் ஆகலை. ஆனா இந்த உத்தரவு வந்த ஏழே நாட்கள்ல அவசர அவசரமாக எந்த விதமான சட்ட விதிமுறைகளையும் பின்பற்றாம கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்களை, லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய இந்த இமாம் சாதி என்கிற இந்த பள்ளிக்கூடத்தை இன்னைக்கு வந்து பெண்கள் பள்ளியாக செயல்பட்டக்கூடிய செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. புதிய கட்டடம் கட்டி அவங்க அங்க மேல்நிலை பள்ளி இருக்கு, இங்க பெண்கள் பள்ளியாக செயல்படக்கூடிய இந்த கட்டடத்தை பலகையை இடிச்சிட்டு இழுத்து மூடியிருக்காரு ராம குணசேகரங்கிற திமுகவுடைய இன்றைய நகர செயலாளர். இந்த ராம குணசேகரன் திமுகவுடைய நகர செயலாளர் மட்டுமல்ல, adhirampattinam மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலராக இருந்து இன்றைக்கு வைஸ் சேர்மனா இருக்காரு. இவர் வைஸ் சேர்மனா எப்படி திருட்டுத்தனம் ஆனாருங்கிறதே பெரிய கதை. அந்த அதிராம்பட்டினத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் வந்து வைஸ் சேர்மன் ஒதுக்கப்படுது. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா, கவுன்சிலர்களை விலக்கி வாங்கி ஃபோர்ஜரி பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த திமுக கூட்டணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இஸ்லாமியருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நகர்மன்ற துணைத் தலைவர் பதவியும் பறிச்சுக்கிட்டாரு. அப்ப அதுலயும் திருட்டுத்தனமா பறிச்சிருக்காரு. இப்ப இந்த இடம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கான இடம், ஆனா இவருக்கு வந்து அது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காரு. ஆக்கிரமிப்பு அல்ல, வாடகைக்கு அவங்க இருந்திருக்காங்க. சரி, இது ஒரு தனியார் பள்ளிக்கூடம், இது ஆக்கிரமிப்பு அப்படின்னா இத்தனாயிரம் பெண்கள் வந்து உட்கார வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒரு வார காலமாக பணியில கை குழந்தைகள் வைத்துக் கொண்டு பெண்களும் ஆண்களும் தொடர்ச்சியா போராடுறாங்க. காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு இரவு பத்து மணி வரைக்கும் தொழுகை பண்ணாலும் தொழுகைக்கு இடைவெளியிலும் தொடர்ச்சியான போராட்டம் நடத்துறாங்க. ஒவ்வொரு கட்சிகளையும் கூட்டிச்சு பேச வைக்கிறாங்க. அப்போ ஒரு தனியார் நிர்வாகத்துக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ இதுல இருந்து மிக தெளிவாக தெரிகிறது, இது தனியாருக்கான போராட்டம் அல்ல, இது மிகப்பெரிய கல்வி உரிமைக்கான போராட்டம். ஏனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் லட்சக்கணக்கான மாணவர்கள் அங்க படிச்சு வெளியே வந்து அவங்க உலகம் முழுமைக்கும் பரவி இருப்பதனால கல்வியை கொடுத்த இந்த நிறுவனத்தை விட்டுவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த மக்கள் போராடுறாங்க. பொதுவாக ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஒரு நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது கடமை, நம்ம பாராட்டலாம். ஏன்னா ஒரு ஆக்கிரமிப்பு, அந்த ஆக்கிரமிப்பு போய் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். சரி, நான் கேட்கிறேன், அதிராம்பட்டினத்துல இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடம் மட்டும்தான் ஆக்கிரமிப்புல இருக்கா? இது ஆக்கிரமிப்பு கிடையாது, இது வாடகை, அது வேற விஷயம். இதே அதிராம்பட்டினத்துல செல்லியம்மன் கோவிலுடைய குளம் இருக்கு, இன்றைக்கு அங்க திமுகவுடைய அலுவலகம் இருக்கு, அதுதான் முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு. இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடத்தை ஆக்கிரமிப்பு என்று இரவோடு இரவாக அது போஸ்டர் ஒட்டி அங்க வந்து பலகைகளை அடித்து நொறுக்குகளை நகராட்சி நிர்வாகம் ஏன் செல்லியம்மன் கோவில், adhirampattinam Selliyamman கோயில் நிலம் முழுமைக்காக ஆக்கிரமித்து திமுகவோட கட்சி ஆபீஸ் இருக்க அங்க போய் நீங்க ஏன் இடிக்கல? அதே அதிராம்பட்டினத்துல அபய வரதேஸ்வரர் ஆலயம் இருக்கு, ஈஸ்வரன் கோயில், சிவன் கோயில் இருக்கு, அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சதே இது திமுகவுடைய நகர செயலாளர், நகர்மன்ற துணைத் தலைவர் ராம குணசேகரன். அந்த ஆக்கிரமிப்பை ஏன் நீங்க அகற்றல? அதிராம்பட்டினத்துடைய மிக முக்கியமான நீர்நிலை கூடிய மன்னப்பன் குளம், மடத்துக்குட்டை, பெரிய குட்டை, கருவாட்டுக்குட்டை, அதே போல வண்ணாரங்குட்டை, கரிசமணி குளம், அண்ணாநகர் நீர்நிலை, இந்த செல்லியம்மன் நீர்நிலை, அதே போல வந்து அபய வரதேஸ்வருடைய நீர்நிலை, இது எல்லாமே முழுக்க முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. மடத்துக்குட்டை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இது ஆக்கிரமிப்பு என்று இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடத்தை குறிவைக்கிற நீங்கள் ஏன் இத்தனை நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது முழுக்க முழுக்க திமுக கட்சிக்காரனும் பிஜேபி கட்சிக்காரனும் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க? எத்தனை கோவில் நிலம் இதே அதிராம்பட்டினத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அங்கெல்லாம் போய் நீங்க எதுக்கு எடுக்கல? இதுல முழுக்க முழுக்க வெளிப்படையா பேசணும் அப்படின்னா இந்த திமுகவுடைய நகர்மன்ற செயலாளர், நகர்மன்ற துணை செயலாளர், நகர செயலாளர் ராம குணசேகர பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு தான் இந்த வேலையை பார்க்கிறாரு. இப்ப செல்லியம்மன் கோயில் நிலத்தை வந்து இவங்க திமுக ஆக்கிரமிச்சிருச்சு, திமுகவுடைய கட்சி அலுவலகம் அங்க இருக்கு. இப்ப இது பிஜேபி கண்ணை உறுத்துது, எப்படி கோவில் நிலத்தை நீ ஆக்கிரமிச்சு கட்சி ஆபீஸ் கட்டுவேன்னு சொல்லி பிஜேபி கட்சிக்காரன் கேட்கறான். இப்ப பிஜேபி கட்சிக்காரனை அவன் மனசை குளிர வைக்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? நாங்க இஸ்லாமியருடைய பள்ளிக்கூடத்து இடத்தையும் எடுத்துட்டோம்னு சொன்னா பிஜேபி கட்சிக்காரன் மனம் குளிரும். பிஜேபி எப்படி கிளைம் பண்றாருன்னா, இந்த இடமே நகராட்சி இடம் கிடையாது, இது ஒரு காலத்துல கோவில் இடம், நகராட்சி நகராட்சி இடம்னு சொல்லுது. பிஜேபி காரன் கோவில் இடம்ங்கிறான், இஸ்லாமியர்கள் நாங்கள் நகராட்சியில் வாடகைக்கு இருக்கோம்னு சொல்லி அவங்க இமாம் சவுதி பள்ளிக்கூடம் சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னா, இது நகராட்சி இடம் தான், பூங்கா இருந்தது தான், அது வானொலி பூங்கான்னு சொல்லி பூங்கா இருந்தது தான், பூங்கா இடத்தை தான் இவங்க வாடகைக்கு எடுத்திருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் பிஜேபியில் ஒரு குட்டையை குழப்ப எப்படி பாபர் மஸ்ஜித் இடிச்சு ராமர் கோயில் கட்டினாங்களோ அதே போல இங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கோவில் இருந்துச்சு, இங்க கோயில் இடிச்சுட்டு தான் பள்ளிக்கூடம் கட்டினாங்க அப்படின்னு ஒரு கதையை போட்டு ஒட்டுமொத்தமாக இந்த கல்வி நிறுவனத்தை மூடுவதற்கு, இஸ்லாமியருடைய கல்வி உரிமையை பறிப்பதற்காக திட்டமிட்டு திமுகவும் பாஜகவும் அதிராம்பட்டினத்தில் இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு, நாங்கள் எல்லோருக்கும் கல்வி கொடுக்கிறோம், எல்லோரையும் படிக்க வைக்கிறோம், நாங்கள் தான் தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் படிக்க வச்சோம் என்று சொல்லுகிற இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு தெரிஞ்சு இது நடக்குதா தெரியாம நடக்குதா? சிறுபான்மையினத்துடைய பாதுகாவலர் நீங்கன்னு சொல்றீங்க. ஒரு வார காலமாக adhirampattinam என்பது திமுகவுடைய கோட்டை என்று நம்பப்படுகிறது. திமுகவுக்கு தான் அந்த மக்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவாங்க. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யார் வந்து தங்களுடைய இடத்தை வந்து நீதிமன்றம் போய் பறிக்கணும்னு முயற்சி பண்றாரோ அவரையே கவுன்சிலராக்கி நகர்மன்ற துணை துணைத் தலைவர் ஆக்கியிருக்காங்க அதிராம்பட்டினம் மக்கள். எவ்வளவு நல்லவங்க பாருங்க. ராமகுணசேகரன் தான் இந்த நகராட்சியுடைய நகராட்சி இடம் சொல்லி இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடத்தையே இழுத்து மூடணும்னு சொல்லி புகார் கொடுக்குறாரு, வழக்கு போடுறாரு. ஆனா அவரையே மீண்டும் தேர்ந்தெடுக்கிறான். ஏன்னா அவர் திமுக காரர் என்பதற்காக ஒரே ஒரு காரணத்துக்காக கண்ணை மூடிக்கிட்டு நல்லவனோ கெட்டவனோ திமுக உதயசூரியன் போடுறா குத்ரா அப்படின்னு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் ஓட்டு போட்டு வந்து கவுன்சிலர் ஆகி இப்ப நகர்மன்ற வைஸ் சேர்மனா மாறி இப்ப அந்த மக்களுக்கு எதிராக நிற்கிறாரு. ஒரு வார காலமாக மக்கள் போராடுறான், பணியில போராடுறான், குழந்தைகளை வச்சுட்டு போராடுறான். பக்கத்து தெருல வீடு எட்டி கூட பார்க்கல. அந்த பட்டுக்கோட்டையோட சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை எட்டி கூட பார்க்கல. அமைச்சர் பெருமக்கள் எவனும் பார்க்கல. பழனிமணி முக்கம் அந்த பகுதியுடைய எம்பியா இருக்காரு, அவர் வந்து எட்டி பார்க்கல. மாவட்ட செயலாளர் வந்து எட்டி பார்க்கல. ஓட்டுக்கு போடும்போது பாயம்மா ஓட்டு போடுங்க, அத்தா ஓட்டு போடுங்க, அம்மா ஓட்டு போடுங்க, சிறுபான்மையினத்துறை கட்சி நாம தான் பாதுகாப்பு, ஸ்டாலின் தான் பாதுகாப்பு, கருணாநிதி தான் பாதுகாப்பு, திமுக தான் பாதுகாப்பு, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி ஓட்டு கட்டிட்டு இப்போ பிஜேபியும் திமுகவும் சேர்ந்து தாண்டா அதிராம்பட்டினத்துல இந்த இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கு.
செல்லியம்மன் கோவில் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு திமுக கட்சி ஆபீஸ் கட்டிட்ட பிஜேபி காரன் அதை எதிர்க்கிறான். எப்படி கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சேன்னு. இப்ப பிஜேபி கார மனசை குளிர வைக்கணும். நாங்க கோவில் நிலத்தை மட்டும் ஆக்கிரமிக்கல, இங்க பாத்தீங்களா முஸ்லீமுடைய இமாம் சாபி பள்ளிக்கூடத்தையும் நாங்க எடுத்துட்டோம்னு பிஜேபி கார மனசை குளிர வைக்கத்தான் இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடத்துடைய கட்டடத்தை இடிக்க வந்திருக்கிற. இதான் உண்மை, இதான் சத்தியம். மறுக்க சொல்லு, மறுக்க சொல்லு பாப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு காலகட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், இரக்கம் கொண்டவர்கள், உண்மையிலே நபிகள் நாயகத்துடைய வாரிசுகளாக இருந்த இந்த மனிதராக இருந்த பெரிய மனிதர்கள், அவர்கள் எப்படியாவது என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். பல நூறு ஆண்டுகளாக எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு, பல நூறு வருஷமாக என் பிள்ளைகள் படிக்க முடியல, எங்களுக்கு எப்படியாவது படிக்க வைக்கணும் என்ற ஆசையில இந்த நகராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு ஒரு ஒப்பந்தம் போட்டு தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு லீஸுக்கு எடுத்து அவர்கள் adhirampattinam கல்வி அறக்கட்டளை என்ற ஒரு நிறுவன நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக தங்கள் வீட்டில் தங்களுடைய பெண்கள் போட்டிருந்த நகையை வித்து தாண்டா இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நகையை வித்து.
தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாபநாசம் என்கிற பாபநாசத்தை ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. பேசும்போது இந்த இடத்துக்கு நான் முதலமைச்சர்கிட்ட பேசி நான் வந்து மீட்டு கொடுப்பேன், வாக்குறுதி கொடுக்குறேன், நாங்கள் அப்படி வந்து என்னை மீறி எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு அவர் வாய்மொழியா சொல்றாரு. ஆனால் இதுவரைக்கும் எழுத்துப்பூர்வமாக நகராட்சி நிர்வாகம் எதுவும் சொல்லலை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஐம்பது வருஷமா அவங்க இருக்காங்க, எந்த பிரச்சனையும் ஏற்படல, முழுமையான வாடகை கட்டியிருக்காங்க, தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் இருக்கு. இன்னொன்னு, இந்த இடத்த பள்ளிக்கூடத்துக்கு, இப்ப பள்ளிக்கூடம் இருக்கு, பள்ளிக்கூடத்தை இடிச்சிட்டு இந்த இடத்தை எடுத்து நகராட்சி நிர்வாகம் என்ன செய்ய போற? எவ்வளவு குளங்கள் ஆக்கிரமிப்பு இருக்கு, எவ்வளவு நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு இருக்கு, கோவில் ஆக்கிரமிப்பு இருக்கு, அங்கெல்லாம் உனக்கு எதுவும் செய்ய முடியாது. இந்த பள்ளிக்கூடம் தான் வேணுமான்னா இங்க நாங்க வந்து கலைஞர் கருணாநிதி பேர்ல அறிவுசார் மையம் கட்ட போறோம், அதுக்கு இந்த இடம் தேவைப்படுது. இந்த அதிரை எஜுகேஷனல் ட்ரஸ்ட் சார்ந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஐம்பத்தஞ்சு சென்ட் இல்லையா, நாங்க இதை விட நூத்தி பத்து சென்ட் கூட தரோம், ஈசிஆர்ல நாங்கள் இடம் தர்றோம், எங்க அதிரை எஜுகேஷன் ட்ரஸ்டுடைய இடத்தையே தர்றோம், இல்ல adhirampattinam மக்களுடைய இடத்தை தர்றோம், நீ அங்க வந்து கலைஞர் கருணாநிதி பேர்ல அறிவுசார் மையம் கட்டு, இல்ல அறிவியல் பூங்கா கட்டு, அங்க பேனா செலவையும் பென்சில் செலவையும் என்னமோ பண்ணிட்டு போ, அங்க ஓரமா வச்சுட்டு போ. அறிவுசார் மையத்தை நீ நடுவு வீதிக்குள்ள ஊருக்குள்ளதான் வைக்கணுமா? ஏன் வெளியே வச்சா ஆகாதா? வெளியே வச்சா மக்கள் போக மாட்டாங்க. பள்ளிக்கூடம் மிக முக்கியமானது. அதுவும் பெண்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பெண்கள் வெளியே போக முடியாது, உள்ளு ஊருக்குள்ள வந்து படிக்கலாம், அவங்களுக்கு எளிமையா இருக்கும், ஒரு போக்குவரத்து பயணம் எளிமையா இருக்கும், பாதுகாப்பு எளிதா இருக்கும். ஒரு எவ்வளவு பாரம்பரியம் கொண்ட ஒரு பள்ளிக்கூடம், ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய பள்ளிக்கூடம், இதுவரைக்கும் ஒரு ஒழுக்க கேடு கூட நடைபெறாத ஒரு ஆகச்சிறந்த பள்ளிக்கூடமாக இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சிட்டு தான் நீங்கள் அறிவுசார் மையம் கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? யார் அந்த அறிவுசார் மையத்தை உங்ககிட்ட கேட்டது? ஒரு வார காலமாக போராடி கொண்டிருக்கிற மக்களின் பக்கமாக திமுக தலைமை நிக்கலன்னா, திமுகவுடைய ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலினோ இதை தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிக்கலன்னா அதிராம்பட்டினத்துல ஒரு ஓட்டு கூட திமுக விழாது என்பதுதான் அந்த மக்களுடைய இப்போதைய நிலைமை. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனால் எங்களுடைய கல்வி உரிமையை நீ பறிச்சன்னா, எங்கள் இடத்தை நீ ஆக்கிரமிச்சன்னா திமுக அதிராம்பட்டினத்துக்குள்ள நுழையக்கூட முடியாது என்று அந்த மக்கள் நிற்கிறான். ராம ராம குணசேகர ஒத்த ஆளுக்காக ஒட்டுமொத்த திமுகவும் அதிராம்பட்டினத்துல வீழ போறது சத்தியமான உண்மை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.